நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் மீது சாந்தியும் சமாதானமும் உண்டா. இந்த உலகத்தில் உள்ளவர்களிடம் புனித ஸ்தலங்கள் எங்கே இருக்கிறது என்று கேட்டால் அவர்கள் மக்கா மதீனா போன்ற இடங்களை குறிப்பிடுவார்கள். அவ்வளவு மகத்துவமான இடங்கள். அப்படி இருந்தும் அங்கே கூத்தும் கும்மாளங்களும் அதிகரித்துக் கொண்டிருப்பதுதான் வேதனைக்குரிய ஒரு விடயம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு அங்கே மிகப்பெரிய மியூசிக் புரோகிராம் நடந்திருக்கிறது. அங்கே அதிகமான ஹபாயாக்கள் அணிந்தவர்களும் தலையில் சால்வை போட்டவர்களும் தான் அதிகம். குறிப்பாக அந்த மேடையில் நடனமாடிய அத்தனை பெண்களும் அரைகுறை ஆடைகளுடன் இருந்தார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயம். இன்றைய சூழ்நிலைகளில் அதிகமான உலக மக்கள் பாலஸ்தீன மக்களினுடைய நலனுக்காக துவா செய்த வண்ணமே இருக்கிறார்கள். ஆனால் இந்த சவுதி அரசாங்கமும் அங்கே இருக்கிற மக்களும் கண்மூடித்தனமாக ஆட்டம் பாட்டம் என கொண்டாடுவதுதான் கவலையான ஒரு விடயம். ஒரு காலம் இருந்தது, மக்கா மதீனா என்றாலே மனதிலே ஒரு பயம் வரும், ஒரு பயபக்தி வரும். ஆனால் இப்போதெல்லாம் மக்கா மதீனா என்றாலே அங்கே ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் தான் சூழ்ந்து காணப்படுகிறது. அண்மையில் வெளியான இந்த வீடியோவை பார்த்த அதிகமானவர்கள் நரகத்தை நோக்கி இஸ்லாமிய சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்ற அளவுக்கு பின்னூட்டல்களை இட்ட வண்ணமே இருக்கிறார். அதே போல இந்த சவுதி அரேபியாவில் இஸ்லாம் என்பது அடியோடு மங்கிவிட்டது என்கின்ற அளவுக்கு அதிகமானவர்கள் கொமெண்ட் செய்தும் வருகிறார்கள். எனவேதான் அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டியும் இவ்வாறு கேடுகட்ட விடயங்களில் தங்களை மூழ்கிக்கொண்டு சமூகத்திற்காக வேண்டியும் ஒவ்வொரு தொழுகையிலும் துவா செய்து கொள்வோமாக.